ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் தேனி தேனிக்கு பக்கத்தில் ஒரு இருபது இருபத்தோரு கிலோமீட்டர் போகும்போது உத்தம பாடகின்ற இடம் இருக்குது அதுக்கு பக்கத்தில் அங்கே இந்த இடம் அமைஞ்சிருக்குது மொத்தம் இது நூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் கம்ப்ளீட்டாக இது வந்து ஒரு தென்னந்தோப்பு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க நல்ல செம்மண் கூடவே இதில் ஆட்டுப்பண்ணையும் மாட்டுப்பண்ணையும் இருக்குது தொண்ணூத்தொம்பது ஏக்கர் சுமாராக வந்து கம்பெனி பேரும் அவங்களே ஒரு கம்பெனியை டீடு போட்டு ஒரு கம்பெனி பேரில் வச்சு மீதியானது வந்து மூணு பேர் பேரில் இப்படி மொத்தம் ஆக மூணு கையெழுத்துல இந்த இடம் இருக்குதுங்க பேங்க் லோன் வந்து பதினாறு கோடி ரூபா இருக்குது ஒரு சென்டோட விலை நாற்பத்தி மூவாயிரம் ஒரு ஏக்கர் விலை நாற்பத்தி மூணு லட்சம் நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எஞ்சி ஃப்ரண்ட் ஒரு ரெண்டாயிரம் அடி இருக்கும் தார் ரோடு பஸ் ரோடு மண் ரோடு அப்படியே அந்த லேண்டுக்கு சைடு பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குது அது ஒரு கிலோமீட்டர் அந்த ரோடு வந்துடும் கையில் தப்பும்போது தான் அண்ணன் தம்பி அவங்க தான் ஒரே குடும்பம் ஃப்ரீ கரண்ட்டு வந்து இரநூறு ஹெச்பி கரண்ட் இருக்குது அதாவது இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒரு இருபது இபி வீட்டு சர்வீஸ் ஒரு ஆறு ஏழு சர்வீஸ் இருக்குது ஜென்ரேட்டர் இருக்குது டவர் கம்ப்ளீட்டாக உள்ளுக்க இல்லவே இல்லை நல்ல செம்மண் மொத்த செம் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறு செம் தென்னை மரம் இருக்குங்க இதில் ஒன்பதாயிரத்தி இரநூறு மரம் வந்து பச்சை இழங்கியர் தேங்காய்க்காகவும் யூஸ் பண்ணிடலாம் செவ்வழநீர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு மற்றபடி ஒரு பத்து ஏக்கரில் ஆடு மாடுகளுக்கான தீவன பயிர் போட்டு வச்சுட்டாங்க அந்த இடத்துலாம் காட்டுகே உங்களுக்கு வந்து தீவனம் ஒரு சைடு வந்து கட் பண்ணி எடுக்க எடுக்க இன்னொரு சைடு வந்துகிட்டே இருக்கும் நூற்றி ஐம்பது பசுமாடும் நூற்றி ஐம்பது பசுமாடுகள் நாட்டு மாடு பல ஸ்டேட்டில் உள்ள மாடு நல்ல எண்ணம் மாடுகள் நல்ல பால் தரக்கூடிய அளவுக்குள்ள மரங்கள் இதுல வந்து நூற்றி இருபது நூற்றி ஐம்பது பசுமுகங்களும் நூற்றி ஐம்பது ஆடு நல்ல ஆடுகளுமாக இதில் வந்து இருந்துட்டு இருக்குது இப்படி ஒரு பத்து ப பத்து ஏக்கர் அதில் போயிரும் ஒரு அஞ்சு ஆறு ஏழு ஏக்கர் வந்து நல்ல செவ்வாழை செகப்பு வாழை நீங்கள் பார்த்தீங்க அது போட்டிருக்காங்க ஆட்டு கொட்டகை வந்து ஒரு நாலு கொட்டகையும் மாட்டோட கொட்டகை வந்து ஒரு ஆறு கொட்டகையுமாக அமைஞ்சிருக்குது எல்லாம் நல்ல லென்த்து நீங்கள் வெடியூரே பாருங்கள் உள்ளக்க விவசாயம் சம்மந்தப்பட்ட மிஷின்கள் நிறைய இருக்குது புல் கட் பண்ணணுமா இது டேங்கர் இருக்குது பல காரியங்கள் உள்ள இருக்குங்க நேப்பியர் புல் தான் போட்டிருக்காங்க மூணு ஒரு மூணு ஏக்கரில் இந்த கூட்டல்ஸு பண்ணைகள்லாம் வச்சுருக்காங்க தென்ன்தோப்பு ஒரு நூத் நூற்றம்பது நூற்றி ஏக்கர் தனி தொப்பாக இருக்குது வேலையாட்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வீடு வந்து வேலைக்காரங்களுக்கு கேட்டிருக்காங்க அப்புறம் ஓனர்கள் ஒரு பத்து சென்ட்ல ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த கேரளா மாடல் அந்த டாப்ல ஓடை பாத்தீங்கன்னா நான் அதை க்ளோஸ் அப்ளை எடுத்துருக்கேன் பாருங்க டபுள் ஓடு அவங்க போட்டிருக்க ஓடு கம்ப்ளீட்டா டபுள் ஓடு ஒரு ஓடு போட்டு ஒரு நாலு இன்ச்சுக்கு மேலே அடுத்த ஓடு போட்டிருக்காங்க அப்படி டபுள் ஓடு அதாவது வெயில் உள்ள இதில் நாலு இருபத்தஞ்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா தனி மேனேஜர் தனி வீடு ஆபீஸ் தனியா வச்சிருக்காங்க நாட்டு பசு மாடு நூற்றம்பது ஆடு நூற்றம்பது மாடு நூற்றம்பது இப்படி இந்த வெள்ளாடைகள் எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றம்பது டிராக்டர் ரெண்டு இருக்குங்க அப்புறம் இந்த ட்ரெய்லர் தொட்டி டேங்கர் தொட்டி தொட்டின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த ஒவ்வொரு கொட்டகைகளையும் மாட்டு கொட்டகையிலையும் மாட்டு கொட்டையிலும் உள்ள வேஸ்ட்டுகள் எல்லாம் வந்து ஒரு சைடு இறங்கி அதனுடைய யூரின் எல்லாமே மிக்ஸ் ஆகியிருக்கும் அதை வந்து டேங்கரில் அடித்து தென்னைடைய ஒவ்வொரு தென்னைக்கும் அவங்க வந்து அடித்து கொடுக்காங்க பயங்கரமான ஒரு உரமாகும் ஒரு ஆர்கானிக் உரமாகும் இது மற்றபடி புல் எல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே வந்து கட் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க இங்கே வந்து அதே போல் மிஷின்லேயே கட் பண்ணி கொடுக்குறாங்க மற்றபடி உங்களுக்கு டிராக்டரு உழக்கூடிய கருவிகள் விவசாய உபகரணங்கள் நிறைய இருக்குங்க இது போக வந்து அதனுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தேசம் ஒரு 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 அளவாக நம்ம சொல்லும்போது மாதம் எல்லா செலவும் போக ஒரு நாற்பத்தி ஐந்து லட்சம் கேல்குலேஷன் கேளுங்க நான் உங்களுக்கு வந்து நான் கிளியராக சொல்லித்தரேன் அதாவது ஒரு ஒரு தன்னைக்கு நல்ல பாய்ப்பு இருக்குது நல்ல ஆர்கானிக் முறையில் பார்த்துருக்கீங்க உள்ளுக்கு அழகான செம்மண் நல்லா வெட்டி வச்சு உள்ளுக்க சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க நல்ல முறையில் போட்டிருக்காங்க நல்ல தண்ணி வளம் உள்ள இடங்கள் ஏழு போர் இருக்குது எட்டு கிணறு இருக்குது உள்ள கூடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே உங்களுக்கு வந்து வண்டிகள் போகிறதுக்கு ஒரு பனிரெண்டு மரத்துக்கு ஒவ்வொரு மரத்துக்கு இடையில வந்து வண்டி போகறத்தக்கன்னு ஒரு இரு இருபத்தி நாலு அடி பாதை அப்புறம் பார்த்துன்னா மெயின் பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதையில் போட்டிருக்காங்க ரெண்டு மரத்தை பனிரெண்டு மரத்துக்கு இடையில ஒவ்வொரு வட்டத்துலையும் வண்டி தக்க மட்டைகளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க விற்கிறதில்ல அப்படியே நீங்கள் பாருங்கள் அந்த தோட்டத்துக்கு நடுவில் போட்டிருக்காங்க ரொட்டேட்டர் வச்சு அடித்து அப்படியே அதை உரமாக்கிறாங்க வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மோட்டரையும் கொடுக்கும் போது நல்ல உரம் உண்டாகுது கணக்கு அதெல்லாம் நான் கொண்டு வரல தென்னை மட்டுமே உங்களுக்கு சுமாராக நாற்பத்தி ஐந்து லட்சம் அவங்க சொன்ன கணக்கு பிரகாரம் இருக்குது அதாவது ஒன்னே முக்கால் லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பது ஆயிரம் தேங்காய் வரைக்கும் இளநீர் வரைக்கும் மாதம் மாதம் அவங்க எடுக்கிறாங்க இதில் சில மரங்களில் வந்து வெட்டாம ஓட்டுருவாங்கண்ணா ஒரு பத்து காய் இருந்தால் அதுக்காக மேலே ஏற மாட்டாங்க இப்போ இப்படிப்பட்ட இதை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சி நாளைக்கு வரைக்கும் ஒரு இருபது முதல் இருபத்தையாயிரம் தேங்காய் அந்த மாதிரி வருது ஸோ இளநீர் மட்டுமே உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் இந்த மாதிரி நல்ல வருமானம் உள்ள ஒரு இடமாக இருக்குதுங்க இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தேங்காய் வரும் பாருங்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தேங்காய் வந்து விட்டக்கூடிய அளவில் தேங்காய் தென்னை மரம்னா நீங்கள் பார்த்துருங்க மோஸ்ட்லி அதாவது இந்த ஒன்னை மக்கள்லாம் நான் உங்களுக்கு சொன்னதே தவிர மற்றபடி அவங்க அவங்களுக்கு சொன்னேன் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பது வரைக்கும் நாங்கள் எடுக்கிறோம் தேங்காய் ஒவ்வொரு கொலையிலையும் இருபது பீஸ் இருக்கும் அப்படிங்கிறாங்க ஸோ ஆயிரத்தி பத்தாயிரத்தி இரநூறு மரத்துக்கு பாருங்கள் கணக்கு போகிறேங்க அதே போல் வந்து அந்த பத்து அந்த கேல்குலேஷன் பார்த்து ஒரு காய்க்கு இருபது இப்போ வந்து உங்களுக்கு நேற்றைக்கு வந்து இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா கணக்கு போடுங்க நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல் போயிடும் இல்லை செலவு இல்லையான்னு கேட்பாங்க கேட்கலாம் பசு மாடுகள் இருக்குது ஆடுகள் இருக்குது இந்த செலவு உங்களுக்கு மேனேஜ் ஆகிடும் உரம் வந்து வாங்க அவசியம் இல்லை ஸோ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம் வேலையை அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் ஓகே தேங்க்யூ